பாருங்கள், இது ஒரு ஆக்சிடெண்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. ஆனால் ட்விஸ்ட் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது என்னென்ன ஆகுது அப்படின்னாக்கா, நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. இந்த மாதிரி காருங்க, சில காருங்க என்ன பண்ணுது, பேரிங் வந்து உடஞ்சி அங்கேயே நடு ரோட்லேயே நிற்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை தொடர்ந்து பின்னாடி வர ஒரு வண்டிங்க ஆக்சிடெண்ட் ஆகிடுது. ஸோ அதை எதிர்பாராமல் ஒரு சிலர் காயமாயிடுவாங்க, ஒரு சிலர் இறந்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி வண்டிங்களை கண்டிப்பாக கன் கண்டிஷனில் வச்சுக்கோங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வண்டி நடு ரோட்லேயே பிரேக் டவுன் ஆகிடுச்சு, வந்துகிட்டே இருந்தது. ஸோ க்ரேன் எடுத்துகிட்டு வந்து டோ பண்ணிட்டு போக போகிறாங்க. எப்படி டோ பண்ணிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வந்து எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ உங்கள் இன்ஜின்லேருந்து ஒரு சேஸ்லேருந்து முன்னாடி வழியாக எடுத்து, அதாவது இன்ஜினுக்கு முன்னாடி ரேடியேட்டருக்கு முன்னாடி சேஸ் ஃப்ரண்ட் ஆக்சிலேருந்து ஒரு ஹூக்கில் போட்டிருக்காங்க. அது பேர் வந்து ஹூக் ஹூக் பிளாக்னு சொல்லுவாங்க. ஸோ க்ரேனில் ஃப்ரண்ட்டில் இருந்து ஹூக் பிளாக்கு, அது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் பூமுன்னு சொல்லுவாங்க. செகண்ட் பார்ட் பூமு, அடுத்தது மதர் பூமுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து A C crane, number one hydra crane, வேர்ல்டுலேயே hydra crane இதான் நம்பர் ஒன்று. எங்களுக்கு பார்த்தா தெரியும். ஓகே, ஃப்ரண்ட் வீல் தூக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா, தூக்கிட்டு முன்னாடியே மூவ் பண்ண போகிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, இவர் சடனாக பிரேக் அடிச்சாருன்னா இந்த வண்டி வந்து முன்னாடி ஓடலாம். அப்படி இல்லைனாக்கா ஸ்பீடு பிரேக்கரில் ஏறும்போது பின்னாடி போயிட்டு இடித்து இன்னும் டேமேஜ் அதிகமாகலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது வண்டியை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போங்க. அதே போல் வந்து வண்டிக்கு டேமேஜ் ஆகக்கூடாது, பக்கத்தில் போகிறவங்க கஸ்டமர்ஸ் யாருக்கும் டேமேஜ் ஆகக்கூடாது. ஸோ எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது இப்போ பார்த்தா தெரியும். இந்த ஸ்பீடு பிரேக்கில் ஏறும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவும் பார்க்கலாம்.